Four point டூவோட thirteenth sum பார்க்கலாம். ஸோ நமக்கு ஏக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? A equal to sine alpha plus sine beta. அதே மாதிரியே B equal to cos alpha plus cos beta. நம்ம நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cos alpha minus beta equal to A square plus B square minus two by two அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். அதாவது இப்போ இதுல வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு என்ன செய்ய போறோம்? லெஃப்ட் ஹேண்ட் சைடு நிரூபிக்க போறோம். ஸோ ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கு? A square plus B square minus two by two. இப்போ இந்த ஏக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்? Sine alpha plus sine beta the whole square plus பிக்கு பதிலாக நம்ம cos alpha plus cos beta the whole square minus two divided by two. இப்போ இது நமக்கு எப்படி இருக்கு? A plus B the whole square formula அப்படி இருக்குது, சைனும் காசும். ஸோ இந்த ஃபார்முலா அப்படி இப்போ நம்ம பிரிச்சு எழுதணும்னா A square plus B square plus two A B. So இது வந்து சைனுக்கு பிளஸ் காசுக்கு பார்த்தீங்கன்னா A square plus B square plus two A B. லாஸ்டா இந்த மைனஸ் டூ போட மறந்துடக்கூடாது, டிவைடட் பை டூ. இப்போ நம்ம இந்த ஆல்ஃபாவா இருக்கிறதா sine squared alpha cos squared alpha இதை வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? சேர்த்து எழுத போறோம். Sine squared alpha plus cos squared alpha plus அதே மாதிரி தான் இங்க சைன் ஸ்கொயர்ட் பீட்டா இருக்கு, இங்க காஸ் ஸ்கொயர்ட் பீட்டா இருக்கு. Sine square beta plus cos square beta plus அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு டூ இருக்கு, இங்க ஒரு டூ இருக்கு. ஸோ டூவை காமனா எடுத்துட்டோம்னா மீது என்ன இருக்கும்? Sine alpha sine beta plus cos alpha cos beta minus two divided by two. இப்போ இந்த டேர்ம் மட்டும் பாத்தீங்கன்னா ஸோ இதுவும் இதுவும் நமக்கு ஒரு ஃபார்முலா அப்படி இருக்குது. அது என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா sine square theta plus cos square theta equal to என்னது? ஒன். ஸோ இங்க டீட்டாக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்கு? ஆல்ஃபாவும் பீட்டாவும் இருக்கு. அப்ப sine square alpha plus cos square alpha வந்து நமக்கு என்னது? Equal to one plus sine square beta plus cos square பீட்டாவும் நமக்கு என்னது? One plus two sine alpha sine beta plus Cos alpha cos beta minus two divided by two. இப்போ இங்கே one plus one equal to என்னது? Two. Two plus two sin alpha sin beta plus cos alpha cos beta minus two divided by two. So minus two plus two cancel ஆயிடும். இப்போ லாஸ்டா நமக்கு என்ன இருக்கும்? Two sin alpha sin beta plus cos alpha cos beta divided by two. So இப்போ இந்த two இந்த two cancel ஆயிடும். லாஸ்டா நமக்கு sin alpha sin beta plus cos alpha cos beta. So நீங்க இந்த ஒரே ஸ்டெப்ல கூட இதை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்பதான் நமக்கு என்ன செய்யும்? டைம் சேவ் ஆகும். ஸோ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் தனியாக எடுத்து எழுதுறேன். இப்போ இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஃபார்முலா இப்படி இருக்கு அப்படின்னா sin A sin B sin A sin B plus cos A cos B. இதோட ஃபார்முலா என்னது? Sin equal to cos A minus B. இப்போ நமக்கு இது ஃபுல்லா அப்படியே இருக்கு. அப்ப இதோட ரைட் ஹேண்ட் சைடு என்னது? ஸோ ஈக்குவல் டு cos ஏக்கு பதிலாக ஆல்ஃபா மைனஸ் பிக்கு பதிலாக பீட்டா. ஸோ நம்ம நிரூபிக்க வேண்டிய லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னது? Cos alpha minus beta. So அப்போ நம்ம நிரூபிக்க வேண்டிய left hand side cos alpha minus beta என்ன செய்யறோம்? இந்த ஃபார்முலாலேருந்து எடுத்து எழுதியிருக்கிறோம். Second fourteenth sum, tan pi by eighteen மதிப்பு காண்க. இப்போ நமக்கு tan two ஏக்கு ஃபார்முலா தெரியும். So two tan A by one minus tan squared A. இப்போ இந்த இடத்துல நம்ம ஏக்கு பதிலாக என்ன செய்ய போறோம் அப்படின்னா பை பை எயிட்டுன்னு அப்ளை பண்ண போறோம். ஸோ அப்போ என்ன வரும்? Tan two into pi by eight equal to two tan pi by eight by one minus tan square pi by eight. இப்போ இந்த டூ எயிட்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ நமக்கு என்ன வரும்? Tan pi by four equal to two tan pi by eight divided by one minus tan square pi by eight. So tan pi by ஃபோரோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tan pi by ஃபோரோட மதிப்பு என்னது? ஒன்.
அதாவது tan forty five degree equal to என்னது? ஒன். அப்போ இந்த tan pi by ஃபோருக்கு பதிலாக நம்ம one equal to two tan pi by eight by one minus tan square pi by eight. So அந்த டிவைட்ல இருக்கிறது அங்கிட்ட என்ன செய்யணும்? இன்ட்டுக்கு கொண்டு வரணும். இப்போ நமக்கு two tan pi by eight equal to one minus tan square pi by eight. இப்போ அந்த minus tan square pi by எயிட்டை இங்கிட்டு பிளஸ்ல கொண்டு வரணும். So two tan pi by eight plus tan square pi by eight minus one equal to zero. இப்போ இதை நம்ம பவர் படி என்ன செய்யணும்? ஆர்டர் பண்ணணும். இப்போ இங்கே டூ இருக்கு, இங்கே பவர்ல ஒன்று இருக்கு. ஸோ அப்போ நமக்கு tan square pi by eight plus two tan pi by eight minus one equal to zero. அதாவது x plus x square minus ஒன்னு இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? X square plus x minus one equal to zero எழுதுவோமா? அந்த மாதிரி ஆர்டர் படி இப்போ எழுதணும். இப்போ இது நமக்கு பார்த்தீங்கன்னா a x square plus b x plus c equal to zero அந்த ஃபார்முலா படி இருக்கு. அதாவது minus b plus or minus root b square minus four a c by two a இந்த ஃபார்முலா நம்ம என்ன செய்யணும்? யூஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நமக்கு இங்க ஏக்கு பதிலாக என்னது? ஒன். அதாவது இந்த இடத்துல எக்ஸுங்கிறத நம்ம எதை மென்ஷன் பண்றோம்? X equal to tan pi by eight. So x square அப்படின்னா என்னது? Tan square pi by eight. So அப்போ a equal to one, b equal to two, c equal to இங்க வந்து பிளஸ். ஸோ இங்க பிளஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நமக்கு என்னது? Minus one. இதை என்ன செய்யணும்? இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்டே பார்த்த மாதிரி எக்ஸுங்கிறது என்னது? Tan pi by eight. இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன செய்யணும்? Tan pi by eight போடணும். So tan pi by eight equal to minus b plus or minus root b square minus four A C A C by two A. இப்போ minus two plus or minus root four plus four by two equal to minus two plus or minus root eight by two. So அந்த எயிட்டை நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஃபோர் இன்ட்டு டூன்னு பிரிக்கலாம். மல்டிப்ளை பண்ணோம்னா எயிட் தான் வரும். அப்போ minus two plus or minus root four into two by two. இப்போ ரூட் ஃபோரை நம்ம ரூட்லேருந்து எடுத்தால் என்ன வரும்? Two. So two root two by two. இப்போ இதுல இருந்து ஒரு டூவை காமன் எடுக்கணும். இந்த டூலேருந்து இந்த டூலேருந்து.
So two காமனாக வெளியில் எடுத்துட்டோம்னா minus one plus or minus root two by two. So இந்த டூ டூவும் கேன்சல் ஆகிடும். லாஸ்ட்டாக நமக்கு டேர்ன் பை பை எயிட் வந்து என்ன கிடைச்சிருக்கு? Minus one plus or minus root two. அதாவது ரெண்டு மதிப்பு நமக்கு tan pi by eight equal to minus one plus root two. So இன்னொன்று பார்த்தீங்கன்னா tan pi by eight equal to minus one minus root two. So டேர்னுக்கு வந்து இது என்னது? ஜீரோவை விட லெஸ் தன். ஏன்னா இங்கே நடுவில் நமக்கு என்ன இருக்கு? Minus symbol. So அப்போ நமக்கு இது வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? Tan pi by eight equal to minus one plus root two தான் எடுக்கணும். இப்போ இதை நம்ம மாற்றி எழுதணும் அப்படின்னா tan pi by eight equal to root two minus one. So starting நமக்கு என்னது? ப்ளஸ்ல தான் இருக்குது. இப்போ டேர்ன் பை பை எயிட்டின் மதிப்பு நமக்கு என்னது? Root two minus one.